ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, நம்ம உடம்புக்கு தேவையான, அதுவும் அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, கொஞ்சமாக கம்பு எடுத்துக்கலாம். இந்த கம்பு எடுத்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, அந்த கடாயிலே கொஞ்சமாக பச்சை பயிறு இருந்தால் அதையும் எடுத்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது எல்லாமே தனித்தனியாக வறுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பயிரெலாம் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, கொஞ்சமாக கேழ்வரகு அதையும் எடுத்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இதெல்லாம் வறுத்துட்டு இது எல்லாமே இங்கே பாருங்கள், எல்லாமே ஒன்றா கலந்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னா, இது ரொம்பவே செய்யறது ஈஸி தான். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு 2-3 டைமு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது நல்லா கழுவிட்ட பிறகு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4 பாதாம், ஒரு 4 முந்திரி இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச அந்த பயிறு வகையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம வந்து இதை வந்துட்டு நம்ம ஒரு வடிகட்டில் வடிகட்டி கூட நல்லா ஈஸியாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா, கொஞ்சமாக கல் உப்பு அதில் சேர்த்துட்டு ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுட்டு நம்மக்கிட்ட எந்த பழம் அப்படி இல்லைன்னா எந்த ஒரு காய்கறியாக இருந்தாலும் கேரட்டு, பீட்ரூட் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ என்கிட்ட சிகப்பு கொய்யா பழம் இருந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். அது கூட எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து நல்லா அடிச்சிடலாம். அந்த சக்கையை கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக இது பண்ணாவே பாருங்கள் நிறைய வந்திருக்கும். இதில் வந்து நாட்டு சர்க்கரை, அது கூடவே கொஞ்சமாக சாதா வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா சேர்த்துட்டு கலந்துட்டு இதை ஒரு டம்ளரில் ஊற்றி அது கூடவே என்ன பண்ணலான்னா, பாதாம் பிசின் ஊற வச்சது இருந்தது, அதை எடுத்து போட்டுக்கிட்டேன். அது கூட சப்ஜா விதை வந்து ஒரு கால் ஹவர் ஊற வச்சா போதும், அதையும் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட இதெல்லாம் இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். இதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள், உடம்புக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தி. இதில் ஐஸ் கட்டி இருந்தாலும் போட்டுக்கோங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. ரொம்ப குழந்தைங்களாம் ரொம்பவே உடம்புலாம் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வானவியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.